அவன் இந்த ஜெகதீஷ்ன்றவன்.
ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா.
நான்லாம் எனக்கெல்லாம் வந்து அந்த ஜெகதீஷ் எவனோ எதிர்க்க எவனோ வந்தான்னு வச்சுங்களேன், ஒரு மாதம் ஜெயிலுக்கு போனால் கூட பரவாயில்ல, இது 2 மாதம் ஜெயிலுக்கு போனால் கூட பரவாயில்ல. ஃபஸ்ட்டு நான் அவன் பண்ண வேலை தான் பல நடிகைகளை வந்து ஒரு இணைப்பு பாலமாக இருந்து நாசமாக்குனது ஜெகதீஷ் தான். விஜய் வேற இருந்தால் செத்துருவாங்க, இந்நேரம் தொங்கிட்டு இருப்பாங்க. கரெக்ட் தானே சார்? ஏன்னா அவ்வளோ அவசியம், அவ்வளோ அவமானம் சார். ஜெகதீஷை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருந்தா அந்த பிரச்சனை கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருந்தா அந்த பிரச்சனை கிடையாது. அது கொண்டு வந்து நீங்கள் பெட்ரூம் வரைக்கும் விட்றீங்க. 41 உயிர் போயிருக்கு. அந்த உயிருக்கு பொறுப்பேற்றுக்கிறதுக்கு ஒரு அறிக்கையோட துப்பு இல்லை அந்த நாயங்களுக்கு. நீ நேற்று ஆரம்பிச்சுட்டு நீ முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு நீ கனவு காணும்போது அவங்க 200 வெல்வோன்னு சொல்லிட்டு நீங்கள் கனவு காணக்கூடாதா? ஒரு மரியாதையில ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த மரியாதையை வந்து நீ பலவீனம்னு நினச்ச பத்தியா, பயப்படுறாங்கன்னு நினச்ச பத்தியா, அங்கே தான் உனக்கு சிக்கல், அங்கே தான் தொடங்குச்சு.
ம் ம்
இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெல் அடிச்சு கூப்பிடுவார் அமித்ஷா. உடனே போய் ஆகணும், போய் உட்காந்து இப்படி உட்காரணும், போயிட்டு இப்படி இப்படி உட்காரணும். ஆமாம், ஏதோ பிரசாந்த் கிஷோர் வந்து இப்படி காலை நீட்டி உட்காந்தா, என்ன காலை நீட்டி உட்காரன்னு சொன்னியாமே, என்ன விஜய் விஜய் விஜய், என்ன விஜய் விஜய் ஜோசப்பு, அவ்வளோதான். நான் இல்லைங்க, நான் விஜய். இருக்கட்டும், நாங்கள் சொல்கிறோம் ஜோசப், ஜோசப் தானே நீ? ஆமாம் சார், நான் ஜோசப் தான் சார். எல்லாம் இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளைக்காரனுங்க. இவன் கல்வி கொள்ளை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா லாட்ரி கொள்ளை, இவன் சினிமா கொள்ளை. ஏன்னா கட்சி நடத்துறீங்களா, கம்பெனி நடத்துறீங்களா நீங்கள்? ஆதவ் அர்ஜுனா விஜய்க்கு கொல்லிக்கட்டை தான். கூட்டம் நீங்கள் வந்துதான் தான் பாதுகாப்பு. அப்படி என்ன பண்ணிட்டாங்க உங்களை? யாருமே இல்லை சார் உங்களை சுற்றி. சார் சொல்லலாம் சார், புரூஸ்லீக்கு விஷம் வச்ச மாதிரி உங்க மனைவி வந்து விஷம் வச்சு கொள்றாங்க.
ஓகே.
மனைவியே இல்லைடா வீட்டில்.
இல்லை, இந்த கேள்வி தான்.
யார் சார் உன்னை கொல்ல போகிறாங்க? இருங்க, விஜய் யார் சார் கொல்ல போகிறாங்க? 41 பேர் இறந்து போயிட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பணம் இன்னும் புதைக்கவே இல்லை. கண்ணீர் யாருடைய கண்ணீரும் வத்தலை. விஜய் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வரணும். எப்படா பேசுறது அதை?
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம்.
சார், வழக்கு அந்த கரூர் அந்த ஸ்டாம்பீட் வழக்கு சிபிஐ தான் இனிமேல் விசாரிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றமே சொல்லிருச்சு. சிபிஐ விசாரணைன்னு சொன்ன உடனே தலைமறைவாக இருந்தவங்கெல்லாம் வெளியே வரதை பார்த்தோம்.
வெளியே வரும்போது எப்படி நடந்து வந்தாங்க சொல்லுங்கள். புஸ்ஸி ஆனந்த் எப்படி நடந்து வந்தார்? எப்படி?
ரொம்ப ஒரு கெத்தாக ஒரு அதுதான். இப்போ என்னென்னா 41 குடும்பங்களை தத்தெடுக்க போகிறார் விஜய் அப்படின்னு ஒரு செய்தி. அவங்களுக்கு அதுக்கப்புறமா ஜேபிஆர் நிறுவன தலைவர் அவர் வந்து ஆயுள் முழுக்க 5000 ரூபாய், அப்புறமா அந்த ஆயுள் காப்பீடு, அதுக்கப்புறமா இப்போது கல்வி தகுதிக்கேற்ப வேலைகள்லாம் கொடுக்குறதா இப்படி சொல்லியிருக்காங்க. இல்லை, நிறைய விமர்சனம்லாம் எழுந்திருக்கு. சிபிஐ வந்து பாஜக கைப்பாவைன்னு சொல்லி விஜயே சொல்லியிருக்காரு. இப்போ நீதி வெல்லும்னு சொல்லி அவரே ஒரு சிபிஐக்கு போனதான் ட்வீட் போட்டிருக்காரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ 20 லட்சம் தலைவர் அறிவிச்சிட்டாரு. இன்னொருத்தர் வந்து என்ன சார் கேட்டினா தத்து எடுத்து பண்ணுறாரு. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளைக்காரனுங்க. இவன் கல்வி கொள்ளை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா லாட்ரி கொள்ளை, இவன் சினிமா கொள்ளை.
ரைட், கரெக்டா? ஏன்னா கட்சி நடத்துறீங்களா கம்பெனி நடத்துறீங்களா நீங்கள்? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். கட்சியில் ஒரு ஃபண்டு, அந்த ஃபண்டை கொண்டு போயிட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். அதோடு முடிஞ்சிச்சு. நீங்கள் பெரிய பணக்கார பருப்புங்கள்லாம் எங்களுக்கு தெரியும். எது சார்?
இல்லை, அந்த மக்களுக்கு நல்லது நடக்குது. அதான் 16 நாள் அந்த ஏதோ காரியம் அப்படி இப்படின்ட்டு
சார் 16 அப்புறம் வேறு ஏதாவது சொல்லிட போகிறேன். இதெல்லாம் வந்து இது ஒரு காரணம், இது ஒரு காரணம் சொல்லி கிடக்கலாம் பாருங்க. அவன் ஒரு ஆள் 16 நாளுக்கு உங்களுக்கு என்னடா சம்பந்தம்? நான் கேட்குறேன். இவன் ஜோசப் விஜய், நீ ஆதவ் அர்ஜுனா, புஷியானதே பாதி கிறிஸ்டின்னு.
ஆதவ் அர்ஜுனா பேட்டியில் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து நீதிமன்றத்தில் நாங்கள் என்ன வச்சோன்னா, எங்கள் வாதங்கள் வச்சோன்னா, நாங்கள் அங்கே கரூரில் இருந்தோம், காவல்துறை அறிவுறுத்தலின் பேரில் தான் அங்கேருந்து கிளம்புனோம். அதுக்கப்புறம் எல்லையிலேயே நாங்கள் காத்திருந்தோம். இருந்தாலும் காவல்துறை இங்கே இருக்க வேண்டாம், பெரிய கலவரமாக வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதுனால தான் நாங்கள் கிளம்பி வந்தோம்.
சார் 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 இப்போ சரி அப்படியே சொல்லி சரி இப்படியே கூட எடுத்துப்போம் சார்.
நாங்கள் யாரும் ஓடலை அப்படின்னு.
இது வந்து மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய தகவல். இதை நீங்கள் எப்போ சொல்லிடணும்?
அதை பற்றி தெரியவே தெரியாது.
நான் அதை பற்றி தரேன். அப்போவே நான் சந்தேகப்பட்டேன்பா. அவன் எப்பவுமே எனக்கு கை கொடுக்காதவன் அப்போ வந்து ஓடி வந்து என் கை பிடிச்சான். எது எப்பவுமே கார் கதவு திறந்து விடாதான், அப்போ வந்து கார். இதெல்லாம் திகில் கதைடா, அறிவு கட்டவனே. யாரை சொல்கிறேன்? யார் சொன்னானோ அவனை தான் சொல்கிறேன். இதெல்லாம் அப்போவே எப்போ உங்களுக்கு பிரச்சனை நான் வேணா சொல்லட்டுமா? காவல்துறைக்கும் உங்களுக்கும் வந்து ஏதோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த சம்பவத்தில் சொல்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் அப்படி புரிஞ்சிக்கூடாது. இந்த சம்பவத்தில் ஏதோ காவல்துறையில் இருக்கிறவங்க நான் நம்பலை அப்படி. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எப்போவுமே வந்து நீங்கள் காவல்துறையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நண்பனாகவே வச்சுக்கணும். நண்பனாக வச்சுக்கணும். நீங்கள் நண்பன் அவங்க அவங்க உங்களை எப்படி நடத்துகிறாங்கன்றதெல்லாம் வேறு விஷயம். எப்போ நீங்கள் மனு கொடுக்கும்போதே வந்து இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து இந்த மாதிரி காவல் போக்குவரத்து நீங்கள் இடையூறு ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்லும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பண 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 ஒரு 10 பேர் சுற்றிக்கிறத பார்க்குறோம். நம்ம ஒரு பொம்பளை பேசும் பாருங்க, அதெல்லாம் வந்து இப்போ எங்கே இருக்குதுன்னு தெரில. அதெல்லாம் உண்மையிலே இந்த கூட்டத்தில் அந்த கரூர் கூட்டத்தில் என்ன ஆச்சு, கரைஞ்சி கிரைஞ்சி காணாமல் போயிடுச்சா எங்கன்னு தெரில. அது அவ்வளோ பேசுச்சு. ஒரு போலீஸ் அதிகாரி வந்து துணை முதலமைச்சர் வந்தால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்களா, முதலமைச்சர் வந்தால் இப்படி பண்ணீங்களா, இப்படி பார்த்துருப்பீங்க. நீங்கள் எடுத்து போடுங்க. அதை பக்கத்தில் மாடு மாதிரி பக்கத்தில் நிற்கிற நீ யாரு? யாரு?
Bussy Anand
Bussy Anand. அதெல்லாம் யோசிக்கல சார். நம்ம வந்து சார் நான் தான் சொல்கிறேன்ல சார், நீங்கள் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காவல்துறையை அனுமதி கொடுக்குறதையோ விதிமுறைகளையோ நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க, அதுதான் தப்பு. நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா முதல்ல ஒரு விஷயம் இதை இப்படி வரேன் ஃபஸ்ட்டு, ஏன்னா இந்த காணொலி பார்க்குறேன் நான் ரொம்ப கொஞ்சம் இன்டெப்த்தாக நான் சொல்லணும்னு பார்க்குறேன். எம்ஜிஆருக்கு யார் அரசியல் எதிரியோ அவங்க தான் எனக்கு எதிரின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இரண்டு தரப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காரசாரம் விவாதங்கள்லாம் உங்களுக்கு நடந்தது, உங்களுக்கு தெரியும்.
சட்டமன்றத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கேள்வி கேட்க போய் அது மைக்கை மூடிக்கிட்டு அவங்க ஒரு பதில் சொல்ல போய் தனிப்பட்ட முறையில் பதில் சொல்ல போய் அதுக்கப்புறம் தள்ளு முள்ளு நடந்து தெரியுமே அவங்களுக்கு சேலையை உருவினார், பிடுங்கினார், நோட்டு புக்கை தூக்கி அடித்தாங்க, இந்த பட்ஜெட் உரையை தூக்கி அடித்தாங்க.
ம் ம்
இதெல்லாம் இது மெல்ல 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 போய் என்ன கேட்டால் கடைசி வரைக்கும் கலைஞருக்கும் ஜெயலலிதாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரிதலின்மை, அரசியல் புரிதலின்மை இல்லாமல் ஒரு வெறுப்பு அரசியலே ஓடிட்டு இருந்துச்சு.
ம்
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எம்ஜிஆர் எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெல்லிய நேர்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மெல்லிய நேர்கோட்டில் வந்து ஒரு அரசியல் புரிதல் இருந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ வேணும்.
ம் பாராட்டிப்பாங்க.
ஆமாம், இல்லை சார், பாராட்டு கூட இல்லை, அப்படிலாம் கிடையாது. விஜய்க்காக தான் இப்போ நான் இதை சொல்கிறேன். ரெண்டு பேரும் எவ்வளோ வேணால் மோதிக்கலாம், ஆனால் தேசிய கட்சி மட்டும் உள்ளே விடக்கூடாது.
ம்
அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது இல்லை, அது இல்லையா இப்போ நெருடல்
அந்த சாதுரியம் இருந்தது. விஜயும் இங்கே பலவீனமாக தானே சார் இருக்கார். விஜய் தனியாக வந்து ஆளுமையாக பேச தெரியல.
சார். இப்போ நீங்கள் பாருங்க, 50 ஆண்டு, இருங்க இருங்க நான் சொல்கிறேங்க, எங்கே கோளாறுன்னு சொல்லுங்கள். 50 ஆண்டு காலம் வந்து நீங்கள் வந்து அரசியல் கட்சி நீங்கள் நடத்துகிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய இலக்கு வந்து 200 வெல்வோம், 200 வெல்வோன்றது அவங்க இலக்கை வந்து டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதை எப்படி நீங்கள் வந்து இருமாப்புன்னு சொல்லுவீங்க?
ம்
நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த காணொலி பார்க்குறவங்க, ஜான் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வார்த்தைகள் வரல.
ஓகே.
அம்பேத்கர் மட்டும் பேசிட்டு போயிட்டு இருக்கணும், அம்பேத்கர் மட்டும் பேசுடா, 200 வெல்வோம் இருமாப்புடன் சொல்லும் அப்படின்னு கூறும் சொல்லும்போது 50 ஆண்டு காலம் அரசியல் கட்சி நடத்துறாங்க.
ஆமாம்.
இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, நிறைய அனுபவிச்சிருக்கிறாங்க. கடந்த காலத்தில் எவ்வளோ கடந்து வந்திருக்கிறாங்க, காடு மேடெல்லாம் கடந்து வந்திருக்கிறாங்க. நீ நேற்று ஆரம்பிச்சுட்டு நீ முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு நீ கனவு காணும்போது அவங்க 200 வெல்வோம்னு சொல்லிட்டு நீங்கள் கனவு காணக்கூடாதா?
இல்லை இப்போ முதலமைச்சர் கனவு கூட நிறைவேறாத இதில் தானே இருக்கார் விஜய்.
அது எப்படி இருமாப்பாயிடும் சார்? எப்படி சார் நிறைவேறும்? நீங்கள் வெறுப்பு அரசியல் வைக்க சார் இந்த இடத்துல இதை சார் கூட்டணி கிடையாது சார்.
இல்லை கூட்டணின்னு போயிட்டாலே இவருக்கான முக்கியத்துவம் குறையும்ல.
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளங்கையில் கொண்டு வந்துட்டாங்க சார்.
ம்
நல்லா யோசிச்சு பாருங்க சார். அங்கே வந்து 41 பேர் இறந்து போயிட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பணம் இன்னும் புதைக்கவே இல்லை. இது அப்படியே புதைச்ச இடம் வந்து காயலை, கண்ணீர் யாருடைய கண்ணீரும் வத்தலை. அதுக்குள்ளே இங்கே இருக்கிற கொக்கோ கோலா சீனிவாசன் ஒரு ஆள், ரைட் விங்கை சார்ந்த ஆள், அப்புறம் இங்கே இன்னும் இருக்கிற ஒரு 4-5 பேர்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா விஜய் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வரணும்.
ம்
எப்படா பேசுறது அதை? அங்கே இன்னும் பணத்தையே புதைக்கவே இல்லை சார். இன்னும் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் பேர் இருங்க இருங்க, இன்னும் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான்.
இல்லை இன்னொரு
அவன் உயிரோட வருவானா செத்துருவானான்னு தெரில. கை கால் உடஞ்சி விளாங்கிறான். அவன்லாம் ட்ரீட்மெண்ட் விட்டு வந்து வெளியே போகல. அதுக்குள்ளே நீங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு பேசுகிறீங்க. கூட்டணிக்கு வந்துதான் தான் பாதுகாப்பு. அப்படி என்ன பண்ணிட்டாங்க உங்களை?
இங்கே கற்பனைக்கு வந்து என்ன சொன்னாங்க, அளவே கிடையாது.
இல்லை, ஒயில இருந்து ஜெட் பிரிவு பாதுகாப்பு வேற பேசிகிட்டு இருக்காங்க.
சார். அதெல்லாம் இதெல்லாம் பில்டப் பண்ணுறேன் நான். உனக்கு என்ன ஆயிடுச்சு? நீ எங்கே நீ வந்து முதல்ல வீட்டை விட்டே வெளியே வரல நீ. எது இப்போ கொடுத்துருக்கதா வந்து பார்த்தீங்கன்னா
உனக்கு பாதுகாப்பாக தான் இருக்கு, மக்களுக்கு தான் பாதுகாப்பு.
என்ன சார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார் அப்படியே ஒருத்தன் மீறி வந்துட்டான் சார் மேலே, அவன் மென்டாலிட்டிங்க. இப்போ புரியுதுங்களா? புத்தி உள்ள வரமாட்டான் வீட்டுள்ள. யாருமே இல்லை சார் உங்களை சுற்றி. சார் சொல்லலாம் சார், புரூஸ்லீக்கு விஷம் வச்ச மாதிரி அவங்க மனைவி வந்து விஷம் வச்சு கொள்றாங்க.
ஓகே,
மனைவியே இல்லைடா வீட்டில்.
இல்லை இந்த கேள்வி தான்.
யார் சார் உன்னை கொல்ல போகிறாங்க? இருங்க, விஜய் யார் சார் கொல்ல போகிறாங்க? அந்த கொடி அறிவிப்பு நிகழ்ச்சியில் வந்து புஷியா வந்து அழுதாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, இப்போ சொல்கிறேன் கேளுங்க. எதுக்கு அழுதாருன்னா, அந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடியில் என்ன இருக்குதுங்கிறது ரெண்டே பேருக்கு தான் தெரியும்.
ஓகே,
ஒன்று ஜான் ஆரோக்கியசாமிக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய்க்கு.
விஜய்க்கு இல்லை, அதுக்கு காரணம் வந்து bussy anand தான், நெருங்க விடாம.
bussy anand இன்னொருத்தருக்கா நான் பயங்கர கோவம் வருது. நீங்கள் bussy anand மட்டும் கிடையாது, இந்த புஷியானந்தோடு இன்னொருத்தர் இருக்கிறான் பாருங்க, அவனுக்கும் மேலே அவன் இந்த ஜெகதீஷ்ன்றவன்.
ம்
இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த மாமா வேலை தான் சார் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட குடும்பம் செதறி. இன்றைக்கி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கழுதைகளை பற்றி கவலையே கிடையாது. இந்த டிவிக்கிலேருந்து இந்த கழுதைங்க, இந்த விமர்சனம் பண்ணுற கழுதைகளை பற்றி இல்லை. ஏன்னா அதெல்லாம் வந்து இவன் ஏற்பாடு பண்ண ஆளுங்க. யார் ஏற்பாடு பண்ண ஆளுங்க?
ம்
யார்? bussy anand ஏற்பாடு பண்ண ஆளுங்க.
bussy anand.
என்ன அசிங்கமாக திட்டுறதோ, என்னை வந்து என்னை பற்றி தரக்குறவா பேசுறது, குடும்பத்தை மயிறு கூட கவலை இல்லை எனக்கு அதை பற்றி. நான் பேசுறது வந்து குடும்பத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறேன். முதல்ல விஜய் வந்து நிற்கணும், குடும்பம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் சார்.
ஆமாம்
குடும்பம் ஸ்ட்ராங்காக இல்லாமல் நீங்கள் அதை பலவீனப்படுத்திட்டு தனியாக வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து அவ்வளோ பெரிய வீட்டில் சுடுகாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி வாழ்ந்துருக்கிற மாதிரி ஆள் ஆளுக்கு டைரக்ஷன் பண்ணிக்கிறான்.
சரி, அப்போ இந்த மாதிரி
இப்போ பார்த்தீங்களா இல்லையா? ஆள் ஆள் டைரக்ஷன் கொடுத்துருக்கிறான். என்னென்ன ஒருத்தன் குடும்பத்தை தத்து எடுத்துணுன்றான், ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா நான் 5000 கொடுப்பேன் மாசன்றான். என்னங்கடா இது கட்சியாக நடத்துறீங்க, நீங்கள் என்ன நடத்துறீங்க சொல்லுங்கள்?
இல்லை சார்,
இந்த புரோக்கர் வேலை பண்ணி தான் அந்த குடும்பத்தை நாசமாக்கினதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெகதீஷும் இவனும் தான்.
bussy anand
நான்லாம் எனக்கெல்லாம் வந்து அந்த ஜெகதீஷ் எவனோ எதிர்க்க எவனோ வந்தான்னு வச்சுங்களேன், ஒரு மாதம் ஜெயிலுக்கு போனால் கூட பரவாயில்ல, இது 2 மாதம் ஜெயிலுக்கு போனால் கூட பரவாயில்ல. ஆனால் ஃபஸ்ட்டு நான் அவனாம் தப்பி தவறி எதிர்க்க வந்துடக்கூடாது. ஒப்பனை சொல்கிறேன் நான்
தனிப்பட்ட
சார். இல்லை சார், கெடுக்கூடாது சார்.
ஏன் கோபமோ
ஆமாம் சார், குடும்பத்தை கெடுத்து நாசமாக்கிட்டான்றது எனக்கு பக்காவாக தெரியுது, பக்காவாக தெரியுது.
இப்போ இந்த
அவன் வந்து நல்லா புரிஞ்சுங்க, எளிதாக கடந்து போகாதீங்க. அவன் பண்ண வேலை தான் பல நடிகைகளை வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இணைப்பு பாலமாக இருந்து நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தினுக்கிறேன், நாசமாக்குனது ஜெகதீஷ் தான். அதை சூப்பர்வைசர் வேலை பார்த்தது யாருன்னு கேட்டிங்கன்னா bussy anand.
bussy anand
bussy anand பொட்டலம் கட்டுங்க பொட்டலம் கட்டுங்க எப்போ சொல்லியிருக்கனா இல்லையா? நான் எப்போ சொல்லியிருக்கேன்? bussy anand காலகாலத்தில் பொட்டலம் கட்டியிருந்தா இந்நேரம் அந்த குடும்பம் ஒன்றா இருந்திருக்கும் சார்.
ஓகே
அந்த குடும்பம் சதறதுக்கு காரணம் bussy anand தான்.
ஓகே. நீங்கள் ஆரம்பத்தில் வந்து சிபிஐ விசாரணையும் அங்கேருந்து தான் வரப்போகுதுன்னு சொன்னீங்க. ஆனால் அதையே ஒரு வெற்றியை இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்கல்ல. அதாவது
அது பாட்டே
விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லி.
அப்படி கிடையாது சார். அது பாட்டு சார். அது அவங்க அப்படி தான் இருப்பாங்க. வெற்றி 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 அதானே, அது எல்லாமே வெற்றி.
ம்
அது அவங்க பாட்டே அப்படி தானே. படமே அந்த முழு படமே, படத்தோட பேரே தமிழக வெற்றி கழகம், அதுலேயே வெற்றி இருக்குது. இதில் என்ன வெற்றி இவங்க? அதனால தான் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, வெறுப்பு அரசியலை இவங்க வந்து உமிழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
விஜய் உட்பட எல்லாருமே. TVK versus DMK versus TVK, ரெண்டே பேருக்கு தான் இங்கே போட்டியே.
போட்டி.
ஒன்று டிஎம்கே, ஒன்று டிவிகே. இதை சொல்லி சொல்லி என்ன விஜய் மைண்ட்லேயே அப்படி ஏற்றி விட்டானுங்க. அதுதான் வெறுப்பு அரசியல் காரணமே. எனக்கும் எல்லாருக்கும் போட்டி.
ஏன்னா தனித்து நிற்கிறாரு.
அது ஏன் எனக்கும் உனக்கு மட்டும் போட்டின்னு ஏன் சொல்கிறேன்? இவங்கெல்லாம் வந்து அப்படியே சத்தியகிருத்திங்க, அப்படியே இவங்க தியாகிங்க. இவங்க யார்? எடப்பாடி, வேலுமணி, இன்னும் இருக்கிற ஒரு 4 பேர் ஒரு முக்கியமாக இருக்க அதில் இருக்க அத்தனை பேரும் சொல்லுங்கள் ஏடிஎம். இவங்கெல்லாம் நான் தியாகிங்களா? இவங்க சுதந்திர போராட்ட தியாகிங்களா? அவங்க தான் ஊழல் பண்ணவங்க. அதுவும் மொத்தமாக அந்த பால்கோவெல்லாம் ஒழிச்சு நக்கணும் ஒரு வந்து பார்த்தா அவர் தான் கூப்பிட்றாரு கூட்டணிக்கு வா வா வான்னு. யார்? பால்கோவாச்சி, ராஜேந்திர பால்கோவாச்சி. கரெக்டாக தப்பா? அப்புறம் நீ என்ன செய்யணும்? இங்கே தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தப்பு பண்ணுது. அது ஏன் தனியாக அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, வெங்காயம்? இப்போ அரசியல் நட்புன்னு ஆயிடுச்சா? கொள்கை எதிரி, அரசியல் நட்பு இருக்கிறதுனால தான் சறுக்கி விழும் போது தாங்கி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. எதுக்காக தாங்கி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க? எதுக்காக? பேக்கெட் பண்ணுறதுக்காக. இப்போ பேக்கெட் பண்ணிட்டாங்கல்ல, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெல் அடித்து கூப்பிடுவார் அமித்ஷா, உடனே போய் ஆகணும், உடனே போய் ஆகணும்.
ம் ஆமாம், போயாகணும், பதறி ஓடியாகணும். ம்
போய் உட்காந்து இப்படி உட்காரணும், போயிட்டு இப்படி இப்படி உட்காரணும்.
தனி விமானத்தில்
அவங்க ஆமாம், ஏதோ பிரசாந்த் கிஷோர் வந்து இப்படி காலை நீட்டி உட்காந்தா என்ன காலை நீட்டி உட்காரன்னு சொன்னியாமே?
எங்கடா கால் அமுக்குடா அந்த மாதிரிலாம் மீம்ஸ் வந்துட்டு இருக்கு.
ஆமாம், எங்கள் காலை இப்போ அப்படியே என்ன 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 விஜய் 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 என்ன விஜய் விஜய் ஜோசப்பு அவ்வளோதான். நான் இல்லைங்க, நான் விஜய். இருக்கட்டும், நாங்கள் சொல்கிறோம் ஜோசப், ஜோசப் தானே நீ? ஆமாம் சார், நான் ஜோசப் தான் சார். தேவையா இது? தேவையா இது? ஒரு மரியாதையில் ஒரு கல்ட்டு, ஒரு மரியாதையில் ஒன்று வச்சுருக்குறாங்க. அந்த மரியாதையை வந்து நீ பலவீனம்னு நினச்ச பற்றியா, பயப்படுறாங்கன்னு நினச்ச பற்றியா, அங்கே தான் உனக்கு சிக்கல், அங்கே தான் தொடங்குச்சு.
ம் ம்
ஈவன் ஐபிஎஸ், ஐஏஎஸ், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே ஒன்றை பார்த்து என்னன்னாக்கா ஒரு கல்ட்டு.
ஒரு ரெஸ்பெக்ட்.
சீமா இடத்துல வேற இருந்தால் செத்துருவாங்க. சீமான இடத்துல வேற அரசியல்வாதி யாராவது இருந்தாங்கன்னா இந்நேரம் தொங்கிட்டு இருப்பாங்க. கரெக்ட் தானே சார்? ஏன்னா அவ்வளோ அவசியம், அவ்வளோ அவமானம் சார்.
கொஞ்சம் நெஞ்செல்லாம் கிடையாது. அது அவங்க யாரையுமே விட்டு வைக்கல.
விஜய் லட்சுமி அந்த இது இது.
ஒட்டுமொத்த குடும்பம் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணும்போது அவங்கன்னா யாரும் தெரியும்.
ம்.
பேரை கிற போட்டுக்கிட்டு வந்து ரெடி பண்ணுறாதீங்க சொல்கிறேன் நான். அப்போ இவ்வளோ பண்ணுது, எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம், அதை எடுத்து ஒரு ஊடகத்தில் பேசுறதா 100 ஊடகம் பேசுது. எவ்வளோ கேள்வி, பத்திரிகையாளர் வந்தால் கேள்வி கேட்குறீங்க, எவ்வளோ நீங்கள் சார்.
அப்போ என்ன மனநிலைன்றது தான் இன்னும் நிறைய பேர் நீங்கள் சிம்பிளாக சொல்கிறீங்க, அது ஒரு சிலர் ஒரு சிலர் பண்ணி கொடுக்குறாங்கன்னு
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சார் ஒரு தேர்ட் பர்சன் அப்படி கிடையாது சார். ஒரு தேர்ட் பர்சனு நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, ஒரு தேர்ட் பர்சன் எது வரைக்கும் வரலாம் வீட்டுக்குள்ளே? ஒரு தேர்ட் பர்சன் எது வரைக்கும் வரலாம்?
ஹால் வரைக்கும் வரலாம்.
அதிகபட்சம் ரிசப்ஷன் ஹாலு, அது இல்லைன்னா ஹாலில் உட்காரணும், அவ்வளோதான். அதாண்டி நீங்கள் வந்து கிச்சன் வரைக்கும் போவான், அதாண்டி உங்கள் பெட்ரூம் வரைக்கும் வரான் அப்படின்னு சொன்னால் அவுட்டுன்னு அர்த்தம். நீங்கள் இது ஒரு குடும்ப தலைவனுக்கு நீங்கள் வந்து தகுதி இல்லாத நபர்னு அர்த்தம். அப்படி தான் என்ன ஆச்சுன்னு கேட்டால், அவ்வளோ பெரிய வீட்டில் நீ உட்கார வைக்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வராண்டாவில் உட்கார வைக்கலாம், அந்த புல்வெளியில் உட்கார வைக்கலாம். அதுதான்டா அவ்வளோ பெரிய வீடு கட்டுறீங்க.
ம்.
ஜெகதீஷை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருந்தா அந்த பிரச்சனை கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருந்தா அந்த பிரச்சனை கிடையாது. அது கொண்டு வந்து நீங்கள் பெட்ரூம் வரைக்கும் விட்றீங்க. இருந்தாலும் சரி, ஆமாம், கம்பெனி மாதிரி ஆளாளுக்கு என்னமோ நான் வந்து நீங்கள் பணம் இருக்குதுன்னு காட்டுறீங்களா?
அரசியல் கட்சினா இப்படி தான் செயல்படும்.
நீங்கள் 41 உயிர் போயிருக்கு, அந்த உயிருக்கு பொறுப்பேற்றுக்கிறதுக்கு ஒரு அறிக்கையோட துப்பு இல்லை அந்த நாயங்களுக்கு. பேர் செந்தில் தியாகராஜன், அவர் தான் என்ட்ரி டிக்கெட்டு அந்த பேஸ்கெட் பால் அசோசியேஷன் உள்ள நுழையிறதுக்கு அவ்வளோ உள்ளடி வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எங்கெல்லாம் நீ போன? அதுக்கப்புறம் வந்து பிரசாந்த் கிஷோர்கிட்ட போனேன், பிரசாந்த் கிஷோர் மூலமாக டிஎம்கேக்கு வந்த, டிஎம்கேல வந்து விலகி தொட்டி விட்டோன்னே கேட்டால் விசிகே வந்த, விசிகேலேருந்து டிவிகே வந்து எத்தனை ஸ்டெப்பு எல்லாம் உள்ளடி வேலை செஞ்சு தான் வந்திருக்க. எங்கேயாவது ஒரு விசுவாசம், ஏதாவது ஒரு இடத்துல விசுவாசமாக சொல்கிறது. பேஸ்கெட் பால் அசோசியேஷனில் போயிட்டு ஆதவர்ஜுனா யாருன்னு கேட்டால் அமாவாசைன்றான்.
ஓகே.
அமாவாசை எப்படி படத்தில் வந்து அமைதி படையில் எப்படி அமாவாசை, அப்படிதான் சார்.
ம் ம்
எந்த ராகுல் காந்தி கிட்ட போய் இவங்க உட்காந்தாங்களோ அதே ராகுல் காந்தி உங்ககிட்ட கால் மணி நேரம் ஃபோன் பண்ணி பேசுகிறாருல்ல. சொல்கிறேன் நான், இதெல்லாம் வந்து அப்போ வெறுப்பு அரசியல் இருக்காது. இப்போ வந்து ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் நான் கேட்டால், சப்போஸ் அவர் வந்து ஒரு கால் பண்ணி பேசுகிறாரு, முதலமைச்சர்கிட்டே பேசுகிறாருன்னா அந்த மரியாதை நிமித்தமான பேச்சுக்கள் வந்து வரும்ல. இப்போ உங்களை என்ன பண்ணிட்டானுங்க, அங்கிள்னு சொல்லுங்க, சின்ன பசங்க தனமா அங்கிள்னு பேசுங்க, இப்படி பேசுங்க, அப்படி பேசுங்க, இதெல்லாம் தப்பு இல்லை சார். அரசியல் ரீதியாக நீங்கள் பேசுறீங்கன்னா ஒன்று அரசியல் வந்து அரசியல் ரீதியாக பேசுங்க. தனிப்பட்ட முறையில் கேட்டால் வீட்டில் போய் உட்காந்து நீங்கள் தாராளமாக அங்கிள்னு சொல்லுங்கள். பொது மேடையில் வந்துட்டு நீங்கள் அங்கிள்னு பேசுறது, நக்கல் அடிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது, இதுதானே வந்து தனிப்பட்ட வெறுப்பு அரசியலுக்கான வந்து ஒரு விதையாயிடுச்சு.
ம்
நீங்கள் நம்பணும். வந்து கேட்டால் பெத்த தகப்பனை நம்புங்க. உங்களுக்கு எப்படி சார் வேற இன்னொரு பிள்ளை கூட இல்லையா சார் சொத்தை மாற்றி கீத்தி எழுதுறதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சொத்து இருக்குது இல்லைன்றது வேறு விஷயம், நீங்கள் கொடுக்கறது தான் அவருக்கு. பட் இருந்தாலும் வந்து கேட்டால் இந்த இடத்துல வந்து இன்னொரு பிள்ளை கிடையாதுல்ல, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்லா தானே பண்ணுவார்.
ம். ஆமாம்.
எஸ்எஸ்சி இந்த மனநோயாளியா சார் பெத்த பிள்ளைக்கு வந்து கெடுதல் நினைக்கிறதுக்கு?
இதை கூட இந்த சாதாரண புரிதல் இல்லாமல் கண்ட கழுதைகளை கண்ட நாய்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சாக்கா என்ன வேலை செய்வான்? மாமா வேலை தான் செய்வான். கரெக்டாக சொல்கிறது. அந்த நாய்களுக்காக பிள்ளைய வந்து வீட்டை விட்டு வெளியேற்றுறது, அந்த நாய்க்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொண்டாட்டி பிரிஞ்சு இருக்கிறது கண்ட கழுதைகளுக்காக. ஸோ இதெல்லாம் தான் தப்பு. நமக்கு என்ன சார், நல்ல விஷயத்தான் நம்ம சொல்கிறோம். அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களை ஆளணும்னு ஆசைப்படுறீங்க. இதெல்லாம் நீங்கள் ஏன் பேசுகிறீங்கன்னு கேட்பீங்க ஒரு வார்த்தை. நீங்கள் எங்களை ஆளலாம்னு ஆசைப்படும் போது நாங்கள் இதெல்லாம் பேசக்கூடாதா? நீங்கள் மட்டும் எங்களை ஆள்றதுக்கு எங்களுக்கு அறிவுரை சொல்லுவீங்க, மேடையை மைக்கை பிடிச்சி நான் உங்களை ஆள வந்திருக்கிறேன்னு சொல்லுவீங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நாங்கள் எதுவும் சொல்லக்கூடாதா சார்? நாங்கள் எதுவும் பேசக்கூடாதா? நீங்கள் என்ன தப்பு பண்ணால் நாங்கள் சொல்லக்கூடாதா சார்? இனிமேல இப்போ கூட நான் சொல்கிறேன், ஆதவ் அர்ஜுனா விஜய்க்கு கொல்லிக்கட்டை தான்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.